வணக்கம் நண்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய பதினைந்து நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். ஏற்கனவே கண்டக சனியால பாதிக்கப்பட்டிருந்த சிம்மராசி அன்புகள் இனி வரக்கூடிய சனி வக்கர பயிற்சி காலமும் தொடர்ந்து வரதால எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுது, அதே மாதிரி எந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்குது, சில விஷயம் பாதகமாக இருக்குது, அதை எப்படி நீங்க முன்னாடியே தெரிஞ்சுக்கிறதால அதை சிறப்பாக செயல்பட முடியும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். சிம்ம ராசி அன்புகளுக்கு இப்ப நடந்துக்கக்கூடிய இந்த பயிற்சிங்கிறது உங்களுக்கு சூரியனை கண்ட பனி மாதிரி தான் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நீங்க போகுதுன்னே சொல்லலாம். பூர்வீக சொத்தா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், பொருளாதார ரீதியா இருக்கட்டும், உங்களுக்கு பல அற்புதமான மாற்றம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுக்கு இனி வரக்கூடிய பதினைந்து நாட்களும் எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி சிம்மராசி அன்புகளுடைய குணம் எப்படிப்பட்டது, இவங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன் எல்லாமே கிடைக்கும், இதை பத்தி நாம இந்த பதிவுல சுருக்கமா பார்த்தலாம். சிம்ம ராசியோட அதிபதியா சொல்லப்படுற ஒரு சூரிய பகவான் தான். சிம்ம ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்க்கிறப்ப மகம் பூரம் நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், உத்திரம் நட்சத்திரத்தோட ஒன்றாம் பாதமும் அடங்கியிருக்குது. சிம்ம ராசின்னு சொல்லக்கூடியது காலபுருஷனோட அங்கமைப்புல இதயத்தை குறிக்கக்கூடிய ரெண்டாவது ஸ்தர ராசி. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க எப்போதுமே ராஜாவுக்கே உரிய கம்பீரத்தோட தான் இருப்பாங்க. நடை உட பாவனையா இருக்கட்டும், செய்யற செயலாகட்டும், சிங்கத்து மாதிரி ஒரு கம்பீரமும் வேகமும் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சூரியன் தான். சூரியனும் இவங்களுக்கு ராஜ அதிபதியா இருக்கிறதால சகல சுகங்களோட ராஜபோகத்தோட வாழணும்னு தான் இவங்க வாழ்க்கையில எப்போதுமே விரும்புவாங்க. சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே ஒரு முடிவு எடுத்துட்டா எந்த காரணத்தை கொண்டும் அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. சிந்தனையா இருக்கட்டும், சொல்லா இருக்கட்டும், செயலா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ஒரு வேகம் இருக்கும். அதே மாதிரி இவங்க எப்போதுமே ஒரு நிறைவான ஆற்றல் கொண்டு செயல்படக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே முன்னாடி நடக்கக்கூடிய விஷயங்களை கணிச்சு இது இப்படிதான் செயல்படணுங்கிற மாதிரியான எண்ணம் இல்லாம இந்த சிம்மராசி அன்புகளுக்கு இருக்கும். சிம்மராசியில பிறந்தவங்க சின்ன வயசுல ஒல்லியான தேகமா இருந்தாலும் வயது ஏற ஏற இவங்களுக்கு உடல் பருமனும் பருமனுக்கேற்ற உயரமும் அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி அழகான கண்களுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். இவங்களுடைய கண்கள் கண்கள்னு சொல்லக்கூடியது கண்களாலேயே கதை பேசக்கூடிய ஆற்றலுங்க இருக்க இருக்கும். கண்கள் எந்த அளவுக்கு அழகா அமைஞ்சிருக்குதோ அதே மாதிரி இவங்க பேசும்போது இவங்களால இவங்க கையை அசைக்காம இருக்க முடியாது. பெரும்பாலும் சிம்மராசி அன்புகள் இவங்க படித்த படிப்புக்கும் செய்யற வேலைக்கும் சம்மந்தமே இருக்காது. இருந்தாலும் சுயதொழில் இவங்களுக்கு சரியா அமைஞ்சிட்டா இவங்க வாழ்க்கையில பல அற்புதமான மாற்றம் எல்லாமே இவங்க வாழ்க்கையில நடக்கும். பேர், பணம், புகழ் எல்லாமே இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இவங்க துறையை சரியான விதத்துல தேர்ந்தெடுக்கிறது தான் இருக்குது. அன்பு, பண்பு, மரியாதை, தெய்வ பக்தி எல்லாமே கொண்டிருக்கக்கூடியவங்க தான் இந்த சிம்மராசி அன்புகள். சூதுவாது தெரியாம எல்லாரையுமே எளிதா நம்பிடுவாங்க. இதனாலேயே தான் இவங்க பல நேரங்கள்ல பின்வாங்கக்கூடிய சூழ்நிலை இவங்க வாழ்க்கையில அமைஞ்சிருது. அதாவது பலரால ஏமாற்றப்படக்கூடிய சூழ்நிலை இதனாலேயே அமைஞ்சிடுறாங்க. நாம நினைக்கிற மாதிரிதான் மற்றவங்களும் நினைப்பாங்கிற எண்ணம் இவங்க கிட்ட இருக்கும். இதனாலே பல சமயங்கள்ல ஏமாற்றம் பட்டுறாங்க. சிம்மராசிக்காரங்க பொதுவாகவே வீண் சண்டைக்கு போக மாட்டாங்க. ஆனா வர்ற சண்டையை ரெண்டில் ஒன்று பார்க்காம இருக்க மாட்டாங்க. தனக்கு இடையூறு யாராவது செஞ்சு செய்யக்கூடியவங்களா இருந்தா அவங்கள வேரோட தூக்கி கழிச்சிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க.
முன் கோபங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். கோபம் எந்த அளவுக்கு இருக்குதோ குணமும் அதே அளவுக்கு தான் இருக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு இவங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனம், குடும்ப, வாகஸ்தானத்துக்கு அதிபதியாக புதன் இருக்கிறதால பணத்துக்கு கொஞ்சம் இவங்களுக்கு எப்போதுமே குறைவுங்கிறது இருக்காது. இவங்களுடைய பணமோ இல்லைன்னா மற்றவங்களுடைய பணமோ இவங்க கையில புழங்கிக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் இடத்துக்கு பாக்கியஸ்தானம் இருக்கிறதால தந்தை ரீதியாக இவங்களுக்கு பல சமயங்கள்ல எந்த ஒரு உதவியும் கிடைக்கிறதில்ல. இருந்தாலும் பெத்தவங்க பாராட்டுற மாதிரி தான் இவங்க நடந்துக்குவாங்க. அன்பு ஆதரவுங்கிறது இவங்களுக்கு எப்போதுமே அமைஞ்சிருக்கும். நல்ல குணங்களுடன் கூடிய பிள்ளைகள்ங்கிறது இவங்க வாழ்க்கையில பிறப்பாங்க. சூரியன் சொல்லக்கூடிய ஒரு சிவ கோத்திரத்தை சேர்ந்தவர். சிவனுடைய அம்சமாவே சூரியன் விளங்குறதால சூரியன் நெருப்பு குழம்பா கொதிக்கக்கூடிய ஒரு கிரகமா இருக்கிறாரு. அதே மாதிரி பூலோகத்துல சூரியனுக்கு நிகரா இருக்கக்கூடிய ஒரு தலம் எதுன்னு கேட்டீங்கன்னா அது அந்த திருவண்ணாமலை தான். அப்படி இருக்கக்கூடிய தலங்களுக்கு இந்த சிம்மராசி அன்புகள் சென்று வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஏற்றமான சூழ்நிலைங்கிறது நிலவும். ஏமாற்றங்கிற நிலைமையே வராது. திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரரை நீங்க சிம்மராசி அன்புகள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே வரக்கூடிய பதினைந்து நாட்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பாதி பதிவுல பார்க்கலாம். சிம்மராசி அன்புகளுக்கு மனசுல இருக்கக்கூடிய குழப்பம் நீங்கக்கூடிய வாரம்னு சொல்லலாம். உங்க ராசி அதிபதி சூரியன் லாபஸ்தானத்துல இப்போ சஞ்சாரம் செய்யறாங்க. இதனால இந்த வாரங்கள்ல இருந்தே ஆறு ஏழு கூறிய அதிபதி உங்களுடைய காலகட்டங்களை சனி கூட வக்கரமடைகிறதால ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயம், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பயம் எல்லாமே விலகும். தேக ஆரோக்கியங்கிறது சிறப்பா இருக்கும். தனிப்பட்ட செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்க போகுதுன்னு சொல்லலாம். கண்டக சனியால ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே இனி உங்களுக்கு நீங்க போகுது. பல பெரிய பதவி, சலுகை, புகழ் எல்லாமே தேடி வரக்கூடிய காலகட்டம் தான். அரசு வழியில கூட உங்களுக்கு ஆதாயங்கிறது கிடைக்கும். புதுசா பொறுப்பு எல்லாமே வந்து சேரும். வெளிநாடுக்கு நீங்க முயற்சி செஞ்சுட்டு கூடிங்களா இருந்தா அந்த முயற்சி வெற்றி அடையும். அரசு மாதிரியான பணிகளை வேலை செய்யக்கூடியவங்களுக்கு கூட கொஞ்சம் வீண் பழி எல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே இனி நீங்க போகுது. பூர்வீக சொத்து மாதிரியான விஷயம் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கையில வந்து சேரும். அதே மாதிரி புதுசா வீடு வாங்குறது, மனம் வாங்கக்கூடிய யோகம், பழைய சொத்துல இருந்து வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் எல்லாமே இந்த காலகட்டங்களில் ஏற்பட போகுது. தந்தைக்கும் மகனுக்கும் ஏற்கனவே இருந்துட்டு வந்த சண்டை சச்சரவு எல்லாமே நீங்கி இனி ஒரு சுமூகமான நிலைமை ஏற்படும். சிம்மராசி அன்பர்களோட பிள்ளைகளால பெருமையும் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த சண்டை சச்சரவு எல்லாமே நீங்கி ஒரு இயல்பான நிலைமை இனி திரும்பி வரப்போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க கொஞ்சம் சிம்மராசி அன்பர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு அடிக்கடி ஞாபக மறதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதிகாலையில சூரிய வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள்ங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சந்திராஷ்டம தினங்களை மட்டும் கொஞ்சம் பேச்சில் கவனமா இருந்துட்டு வாங்க. அரசாங்க வேலையில இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களா இருந்தா உங்களுக்கு சாதகமான பலன் தான் கிடைக்க போகுது. பெரிய பெரிய தேர்வுகள் எல்லாமே எளிதாக வெற்றி பெற போறீங்க. மனசுல நீங்க மருத்துவத்துறையை தேர்ந்தெடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல இருக்குது. சந்திரனோட சஞ்சாரங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் மனசுல ஒரு சஞ்சலத்தை தர மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு நிலைத்தன்மை இல்லாம செயல்பட்டு இருந்த உங்க மனசு, அலை பாஞ்சுட்டு இருந்த உங்க மனசு இனி ஒரு நிம்மதியான நிலைமை ஏற்பட போகுது.
ஏற்கனவே ஏதோ ஒரு எச்சரிக்கை உணர்வோடு செயல்பட்டு இருக்கிறீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுதுன்னு சொல்லலாம். செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால நீங்க கட்டுமான தொழில் மாதிரி செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு விறுவிறுப்பான சூழ்நிலை நடக்க போகுது. ஐடி மாதிரியான துறையில பணிபுரியறவங்களுக்கு சிறப்பான பலன்கிறது கிடைக்கும். புதன் பதினொன்று பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால வாக்கு சாதுரியம் அதிகரிக்கும். வாடிக்கையாளரை நீங்க கவர மாதிரி தான் செயல்படுவீங்க. குரு பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன சண்டை ஏற்பட செஞ்சாலுமே சுமூகமான நிலைமைங்கிறது நீடிக்கும். அதற்கு நீங்க பேச்சில் கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. குடும்ப வாழ்க்கையில விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போகிறவங்க என்னைக்குமே கெட்டு போக மாட்டாங்கங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கொள்றது நல்லது. அதே மாதிரி விருந்தினர்களோட வருகைங்கிறது உங்க வீட்டுல இருக்கும். வீட்டில் சிலர் வீட்டுக்கு வர்றதையே வேதனையை நினைக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே மாறி இனி உங்களுக்கு நிம்மதியான சூழ்நிலை தான். சுக்கிரன் பதினோராம் இடத்துல இருக்கிறாங்க. எதிர்பார்த்த நல்ல காரியம் எல்லாமே நடக்கும். பணம் வரவுங்கிறது உங்களுக்கு நல்லபடி அமையக்கூடிய காலகட்டம். சனி ஏழாம் இடத்துல தொடர்ந்து இருக்கிறதால எதிர்ப்புகள் எல்லாமே இனி நீங்க போகுதுன்னு சொல்லலாம். கூடவே ராகு எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. மனைவி மக்களோட இருக்கக்கூடிய பிடிவாதத்தை நீங்க தளர்த்து பாருங்க. அதே மாதிரி நீங்களும் அவங்க கிட்ட பிடிவாதமா இருக்காதீங்க. மனம் விட்டு பேசிட்டு வாங்க. குடும்ப வாழ்க்கை சுமூகமா அடையும். மனவேதனைப்பட்டுக்கிட்டு இருந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் பொன்னான காலமா அமைப்போகுது. கேது ரெண்டாம் வீட்டுல இருக்கிறாங்க. இதனால யாருக்குமே அவசரப்பட்டு வாக்கு முட்டு கொடுக்காதீங்க. வாக்கை இந்த காலகட்டங்களை நீங்க நிறைவேற்ற முடியாதுங்கிறதால வாக்கு கொடுக்கறத தவிர்த்துட்டு வாங்க. அதே மாதிரி நீங்க சந்திராஷ்டம தினங்களை கொஞ்சம் எச்சரிக்கையோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா இந்த காலங்களும் சரி, இனி வார வரக்கூடிய வாரங்களும் சரி உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் ஏற்படும். சும்மாவே சிம்மராசி அன்புகள் எதையுமே பார்த்துக்கலாங்கிற துணிச்சலோட தான் இருக்கிறீங்க. அதாவது எதையும் தாங்க இதைன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட உங்களுக்கு மனசுல வீண் கவலையை ஏன் வச்சுட்டு இருக்கிறீங்க? அதை எல்லாமே தவிர்த்துட்டு வாங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதால எதையுமே துணிச்சலோட செய்யுங்க. நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய முயற்சிகள் இது வரைக்கும் தடை ஏற்பட்டிருக்கலாம். ஆனா சரியான திட்டமிடலோட நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன் தான் கிடைக்கும். பெண்களா இருக்கக்கூடிய சிம்மராசி அன்புகளுக்கு கூட சாதகமான பலன் கிடைச்சாலும் கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். மனசுல இருக்கக்கூடிய கவலை எல்லாமே இனி நீங்க போகுது. குடும்பத்துல இனி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையாக தான் நடக்கும். எதுலையுமே ஒரு வெறுப்பு, திடீர்னு கோபம் இதெல்லாம் உங்களுக்கு அடிக்கடி ஏற்பட்டுட்டே இருக்குது. அதை எல்லாமே விட்டுட்டு வாங்க. சரியான மன ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். இது எல்லாமே கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களா இருந்தால் போட்டியை கொஞ்சம் சந்திக்க வேண்டியதாக தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வாடிக்கையாளர்கிட்ட கடுமையாக பேசுறதை தவிர்த்துட்டு இனிமையை கூட்டிட்டு வாங்க. புதிய புதிய யுத்தியெல்லாம் உங்கள் தொழில் வாழ்க்கையில் நீங்கள் புகுத்துனீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்க்காததை விட லாபங்கிறது கிடைக்கும். எதிர்பார்த்த நிதி உதவி எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நட்சத்திர பலனாக பார்க்குறப்ப மகன் நட்சத்திரக்காரங்களுக்கு மனசுல ஒரு சோர்வு மாதிரிலாம் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. இனி அது எல்லாமே நீங்கி உற்சாகமாக இருக்க போறீங்கன்னு சொல்லலாம். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு இப்ப சாதகமாக தான் கிடைக்க போகுது. பண வரவுன்னு பார்க்குறப்ப மனசுக்கு திருப்தியான சூழ்நிலையை உண்டு பண்ணும். நண்பர்களாக இருந்தாலும் சரி, நெருங்கியவராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ரொம்ப பெரிய உதவி எல்லாமே செய்ய போறாங்க. பல பாராட்டுக்களை தொடர்ந்து பெற போறீங்கன்னு சொல்லலாம். சந்தோஷமான செய்திகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. பூர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரங்களில் படிப்படியான வளர்ச்சி காண போறீங்க. வருமானம் நல்லபடியாக தான் இருக்கும். புதுசாக வாகனம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே அமைஞ்சிருக்குது.
மனசுல ஒரு உற்சாகங்கிறது ஏற்படும். குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்றத சாதாரணமாக எடுத்துக்கிட்டு செயல்பட பாருங்க. எதையுமே பெருசுப்படுத்தாதீங்க. உங்களுக்கு இந்த குடும்ப வாழ்க்கையிலும் சரி, தொழில் ரீதியாக கொஞ்சம் பொறுப்புங்கிறது இந்த காலத்துல அதிகமாக தான் இருக்கும். மனசுல இருக்கக்கூடிய பயத்தை நீக்கிட்டு துணிச்சலோட செயல்படுங்க. நம்பிக்கையோட செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். இருந்தாலும் வீணா வாக்குவாதம் செய்யறதை மட்டும் தவிர்த்துட்டு வாங்க. உத்திராடம் ஒன்னாம் பாத உடையவங்களுக்கு இந்த மாசம் நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியமா இருந்தாலும் கைகூடி தான் வரும். விரோதிகள் கூட இப்ப நண்பர்களாக தான் மாறுவாங்க. மறைமுகமா இருந்துட்டு அந்த எதிர்ப்புகள் எல்லாமே இனி காணாம தான் போகும். பண வரவுன்னு பார்க்குறப்ப உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி திருப்திகரமாக தான் இருக்கும். கடன் விவகாரங்கள் மட்டும் எச்சரிக்கையா இருங்க. இந்த காலத்துல வீணா கடன் படாதீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க நீங்க செய்யற தொழில ஒரு முன்னேற்றங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. தொழிலையும் சரி, வியாபாரத்துலையும் சரி, இனி போட்டிகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் வணங்கிட்டு வாங்க. அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய எல்லா காரியமும் வெற்றி உண்டாகும். அதே மாதிரி சனி வக்கர பயிற்சி காலங்கள் நடக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் சனிக்கிழமை நாட்களில் தொடர்ந்து சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி சனிக்கிழமை நாட்களில் அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துட்டு வாங்க. காகத்திற்கு சாதம் வச்சு வணங்கிட்டு வாங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக அமையும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்மராசி அன்புகளுக்கு இந்த வாரங்களில் தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்கள் அடுத்த பதினைந்து நாட்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.